அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசத் தலைவர்கள் என்னும் தலைப்பில் இன்று தாதாபாய் நவ்ரோஜி பற்றி நாம் பார்க்கவிருக்கிறோம். விடுதலை வீரர் தாதாபாய் நவ்ரோஜியின் 80 ஆண்டு நிறைவு விழாவையொட்டி மகாகவி பாரதி சக்கரவர்த்தினி என்கிற பத்திரிகையில் எழுதிய பாடல் இது. முன்னாளில் ராமபிரான் கோதமன் ஆதிய புதல்வர் முறையின் நின்று பன்னாடு முடிவணங்க தலைமை நிறுத்திய எமது பரத கண்ட மின்னாள் இங்கு இந்நாளின் முதியோலாய் பிறரெல்ல வீழ்ந்த காலை அந்நாளை துயர் தவிர்ப்பான் முயல்வர் சில மக்கள் அவர் அடிகள் சூழ்வாம். பண்டை காலத்தில் ஸ்ரீராமபிரான், கௌதம மகரிஷி முதலிய தன்னுடைய புதல்வர்கள் நேரிய நெறியை கடைபிடித்து அற வாழ்க்கை வாழ்ந்ததால் அநேக தேசத்து ராஜாக்களும் தலை தாழ்த்தி பணியும்படி தன் முதன்மை ஸ்தானத்தை நிலைநாட்டியவள் பாரத மாதா ஆவாள். அந்த பாரத மாதா இக்காலத்தில் வயோதிக பருவம் அடைந்தவளாய் மற்றவர்கள் இகழ்ந்து உரைக்கும்படி தாழ்நிலை அடைந்த போது அந்த பாரத மாதாவை கஷ்டத்திலிருந்து விடுவிப்பதற்காக மாந்தர்கள் சிலர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாந்தர்களின் பாதங்களை சிந்தித்து தியானிப்போமாக. இந்த முதல் கவிதையில் அவர் தாதாபாய் நவ்ரோஜியை பற்றியே சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாரு? பாரத மாதா தன்னுடைய பழம் பெருமை குன்றி இன்று அடிமைப்பட்டு நிற்கிறாள். இந்த அடிமை தலையை விடுவிப்பதற்காக அவளது அருமை புத்திரர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட புத்திரர்களை நாம் தியானிப்போமாக. இது கடமை பாருங்க. பாரதியே சொல்லி கொடுத்தது போல பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் ஒவ்வொரு மனிதருக்கும் தாயும் தாய் நாடும் இரு கண்களை போன்றவை. அதனால் யாருக்கு இதில் துன்பம் வந்தாலும் குழந்தைகள் சகிக்கக்கூடாது. அந்த வரிசையில் தாதாபாய் நவ்ரோஜியை பற்றி நாம் சிந்திக்கிறோம். அனைவருக்கும் நன்றி.